Hi friends, Thursday vlog. ஒரு 2 டேஸ் முன்னாடியே இந்த அமேசான்லேருந்து இந்த 18,000க்கான பார்சல் ரிசீவ் ஆகிடுச்சு. ரிசீவ் ஆகிடுச்சு அப்படின்னா நாங்கள் இருக்க ஏரியாவில் இங்கே டெலிவரி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் பம்பு ஃப்ளாட் அப்படிங்கிற வேறு ஒரு ஏரியாவோட பின்கோட் கொடுத்து டெலிவரி வாங்கியாச்சு. அங்கேருந்து ஃபெரி மூலியமாக கொண்டு வந்துட்டோம் நாங்கள் இருக்க ஏரியாவுக்கு. அப்படி 18,000க்கு உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். 100 ரூபாய் 200 ரூபா பொருளையே பல மாதமாக கார்ட்டில் போட்டு நாங்கள் அது வேணுமா வேண்டாமான்னு பல தடவை யோசித்து வாங்குவோம். பட் இந்த 18,000க்கு இப்படி என்ன வாங்கியிருக்கோன்னா த்ரெட்மில் தான் வாங்கினோம். ஏன் த்ரெட்மில் எதுக்காக வாங்கணும், நீங்கள் வாக்கிங் போக முடியாதான்னு கேட்பீங்க. பாப்பா இருக்கனால பாப்பாவை கூட்டிகிட்டு டெய்லி என்னால் வாக்கிங் போக முடியல. சப்போஸ் நம்ம வாக்கிங் போனாலுமே ஒரு 10 மினிட்ஸில் ரிட்டன் வர மாதிரி இருக்குது. ஸோ அதனால் பாப்பாவும் இருக்கா இல்லையா, அதனால் நாங்கள் த்ரெட்மில்லே ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ணும்போது எங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் காமிக்கல. ஸோ அதனால் பேமெண்ட் பண்ணி தான் ஆர்டர் பண்ணோம். வந்து பார்சல்லாம் ஓப்பன் பண்ணுற வரைக்குமே பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம திருப்பி அதே ஏரியாவுக்கு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ரிட்டர்ன் பண்ண முடியும். சரி, பயந்துகிட்டே தான் ஓப்பன் பண்ணோம். பட்டு ப்ராடக்ட் ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. இன்ஸ்டால் பண்ணுறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு 2-3 ஸ்க்ரூ தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஜஸ்ட் இந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதை நிமித்தி வச்சுட்டு அந்த ஸ்க்ரூவை மட்டும் ஒரு 2-3 ஸ்க்ரூ டைட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு ஆன்லைனில் அந்த பெரிய த்ரெட்மில் இருக்கு இல்லையா, அதுதான் பார்த்தோம். ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா 30+ 40+ அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. பட் எங்களோட பின்கோடுக்கு அவைலபிளாக இல்லை. சரி ஓகே, இங்கே அந்தமானில் எல்லாமே கிடச்சிடாது. அதனால் நாங்கள் ஷோரூமில் போய் பார்த்தப்போ ஷோரூம்லேயுமே ஒரு 60+ போட்டிருந்தாங்க இந்த இதெல்லாம். சரி, அந்த அளவுக்கு பட்ஜெட் வேண்டாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 18,000 20,000க்கு நாங்கள் அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். எங்களுக்கு இந்த டியூராஃபிட் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து ஒரு 18,000 வந்துருச்சு ஆல்மோஸ்ட். இது வந்து எங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி காமிக்கல, நாங்கள் பேமெண்ட் பண்ணி தான் இங்கே எங்களுக்கு வந்தது. அதுவும் எங்கள் ஏரியாவுக்கு அவைலபிள் கிடையாது. பம்பு ஃப்ளாட் அப்படிங்கிற வேறு ஒரு ஏரியாவிலேருந்து தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் கொடுத்த 18,000க்கு இந்த ப்ராடக்ட் ஒர்த்தான்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் ஒர்த்து தான். ஒரு 1 மந்த் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்மளோட அந்தமான் vlogs எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.